நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து ஒரு நியூ அப்டேட் ஒன்று வந்திருக்கு, கிடச்சிச்சு. இப்போ தான் ஃபோனில் நான் பேசினேன். ஆனால் ரெக்கார்டை வந்து ரெக்கார்ட் பண்ணேன். ஆனால் அவரோட அனுமதி இல்லாமல் அதை கூட போடக்கூடாதுன்னா அதை கண்டென்ட் மட்டும் நான் சொல்கிறேன். சாரை வந்து நேற்று போய் அங்கே ஜெயிலில் போய் பார்த்துருக்காங்க. பார்த்து பேசியிருக்காங்க. பேசுகிறப்ப சார் சொன்னாராம், யாரையும் கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பாக நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நல்லா கம்பெனியை வந்து ரன் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த மாதம் எண்டில், இந்த மாதம் கடைசியிலேயே பெயில் கிடச்சிருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். அதனால நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டதுக்கப்புறம் சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கிட்டு நம்ம கம்பெனியை ரன் பண்ண போகிறோம். யாரையும் கவலைப்பட வேணாம்னு சொல்லுங்கள். எல்லாத்துக்குமே அவங்க அவங்களுக்கு அவங்க அமௌண்ட்டை நான் திருப்பி கொடுத்துருவேன். எல்லாத்துக்குமே கண்டிப்பாக அமௌண்ட் கொடுப்போம். வந்து நம்ம நல்லா செயல்படுவோம். யாரையும் கவலைப்பட வேணாம் மக்கள்னு சொல்லுங்கன்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு நம்பிக்கையான இடத்துல இருந்து நமக்கு இந்த தகவல் வந்துச்சு. ஸோ நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் கடைசியில் சார் வந்தாலும் அடுத்த மாதத்துலேருந்து அவர் என்ன பிளான் பண்ணுறாரோ பண்ணி கண்டிப்பாக அமௌண்ட் எல்லாத்துக்கும் வந்துடும். யாரையும் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பொறுமையாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான் பொறுமையாக இருந்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு முடிவு வரப்போகுது. அது ரொம்ப நாள் இல்லை. நம்மளோட கஷ்டங்கள் வந்து இன்னொரு இந்த மாதத்துக்குள்ளே முடிஞ்சிருச்சுன்னா இனிமேல் எப்பயுமே நம்மளை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக நல்ல முறையில் போகலாம். காத்திருப்போம், பொறுமையாக இருப்போம். கண்டிப்பாக நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம்.